Oh my God.
Norway classical சர்வதேச செஸ் போட்டியில் உலகின் முதல்நிலை வீரரான மார்க்ஸ் கார்சலை உலக சாம்பியனான இந்தியாவின் குகேஷ் தோற்கடித்து அபார வெற்றியை பதிவு செய்துள்ளார். நோர்வே கிளாசிக்கல் சர்வதேச செஸ் போட்டி இஸ்டாவஞ்சர் நகரில் நடந்து வருகிறது. இந்த தொடரில் இந்தியா சார்பில் உலக சாம்பியன் குகேஷ் மற்றும் அர்ஜுன் எரிகைசி ஆகியோர் பங்கேற்றுள்ளனர். இதன்படி நேற்று நடந்த போட்டியில் குகேஷ் நோர்வேயின் கார்சலனை எதிர்த்து விளையாடினார். வெள்ளி நிற காயுடன் ஆட்டத்தை தொடங்கிய குகேஷை விட கார்சலனே பெரும்பாலான சமயங்களில் ஆதிக்கம் செலுத்தினார். எனினும் மிகவும் சாமர்த்தியமாக விளையாடிய குகேஷ் இறுதியில் வெற்றி பெற்று கார்சலனுக்கு அதிர்ச்சியை கொடுத்தார். இதனால் ஏமாற்றமடைந்த கார்சலன் மேசையை கையால் ஓங்கி அடித்து தனது அதிருப்தியை வெளிப்படுத்தினார். இந்த வெற்றியின் மூலம் நோர்வே செஸ் போட்டியின் புள்ளிகள் பட்டியலில் குகேஷ் எட்டு தசம் ஐந்து புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.